ஆட்டுக்குட்டி மணந்து கொண்ட மணமகள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆட்டுக்குட்டி மணந்து கொண்ட மணமகள். ஆட்டுக்குட்டி யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. செம்மறியானவர் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. யார் சொன்னா? திருமுழுக்கு யோவான் சொன்னார். இயேசு கிறிஸ்துவை யோவான் நற்செய்தி ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்பது, இதோ தேவ ஆட்டுக்குட்டி, இதோ உலகின் பாவங்களை போக்குகிற செம்மறியானவர் என்று இந்த உலகத்திற்கு சொல்லி அவரை அடையாளம் காட்டியவர் திருமுழுக்கு யோவான். ஆக ஆட்டுக்குட்டி என்பவர், செம்மறியானவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. மணமகள் யார்? திருச்சபை தான் மணமகள், திரு அவைதான் மணமகள். ஆக இந்த திரு ஆட்டுக்குட்டிக்கும் ஆட்டுக்குட்டிக்கும் திரு அவைக்கும் என்ன நடக்க போகிறது? திருமணம் நடக்க போகிறது. அப்ப அந்த ஆட்டுக்குட்டியை இந்த திருவையாகிய திருச்சபையாக நாம் மணந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால், புதிய வானம் புதிய பூமியில் ஆயிரம் ஆண்டு அரசாட்சி முன்பதாக புதிய வானம் புதிய பூமியில் மணந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? இந்த மணமகள் எப்படிப்பட்டவர்களாக இருக்க வேண்டும்? அலங்காரம் உடையவராக, அபிஷேகம் பெற்றவராக இருக்க வேண்டும். அலங்காரம் என்பது சொல்லிலும் செயலிலும் சிந்தனையிலும் கடமையிலும் நடையிலும் உடையிலும் பார்வையிலும் ஆவியிலும் ஆன்மாவிலும் சரீரத்திலும் கடவுள் விரும்புகிற வாழ்வை வெளிப்படுத்துகிற உன்னதமான பரிசுத்தமான தூய்மையான வாழ்வு. அபிஷேகம் என்பது வார்த்தையினாலும் ஆவியினாலும் இரத்தத்தினாலும் அன்பினாலும் நிரப்பப்படுகிற அருள் பொழிவு. இந்த அலங்காரமும் இந்த அபிஷேகம் இருக்கின்ற பொழுது கடவுளுக்கு மணமகனமா மணமகனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு ஏற்ற மணமகளாய் நாம் மாறுகிறோம். ஆகவே ஆட்டுக்குட்டியை மணந்து கொண்ட மணமகள் வேறு யாருமல்ல, நீங்களும் நானும் தான். அத்தை பாக்கியத்தை பெற்றுக்கொள்ள அயராது உழைப்போம், அவர் தம் வழியில் செல்வோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.